கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வசனம் தானியேல் இரண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனம். ராஜா தானியேல் நோக்கி, நீ இந்த மறைபொருளை வெளிப்படுத்தினபடினால் மெய்யாய் உங்கள் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைபொருள்களை வெளிப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார் என்றான். கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இந்த வசனம் ராஜாவுக்கு ஒரு கனவு வருது. அவர் வந்து நார்மலாக கனவு சொல்லி அர்த்தம் கேட்பாங்க. ஆனால் அந்த இவர் என்ன சொல்றாருன்னா, நான் கண்ட கனவையும் யாராச்சும் சொல்லணும், ஆஹ் அதுக்கு அர்த்தத்தையும் சொல்லணும்னு சொல்லும்போது அங்கே அந்த தேசத்துல யாரால, பாபிலோன் தேசத்துல யாராலையுமே சொல்ல முடியல. அப்போ அந்த மாதிரி டைம்ல தானியேலுக்கு கர்த்தர் வெளிப்படுத்தி தானியேல் சொல்றார். அப்போ ராஜா சொல்ற மறுமொழியான வசனம் இது. அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த மறைபொருளை சொன்னது நீ, நீ சொன்னால மெய்யாய் உங்கள் தேவனே தேவர்களுக்கு தேவனும் ராஜாக்களுக்கு ஆண்டவரும் மறைபொருளை வெளிப்படுத்துகிறவருமாய் இருக்கிறார் என்றார். அதாவது கத்-, தானியேலின் தெய்வமே தெய்வம் அப்படின்னு யார் சாட்சி சொல்றா? புறஜாதியான ஒரு பெரிய வல்ல, புறஜாதியான ஒரு வல்லமையான ராஜா அவரு ஆ, சாட்சி சொல்றார். அப்போ இதே மாதிரிதான் அவருடைய நம்ம வாழ்க்கையிலுமே நம்ம மூலம் புறஜாதிகள் சாட்சி சொல்லும் மாதிரி இருக்கணும். இது எப்படி சொல்றதுன்னா, நம்மளுடைய வாழ்க்கை முறை அன்னை தானியேலிருந்து நம்ம ஆராதிக்கிறோம். தானியேலோடு கர்த்தர் இருந்தாருன்னா நம்மோடும் கர்த்தர் இருக்கார். நம்ம நம்மளை கர்த்தர் அர்ப்பணிக்கும் போது, ஆனா அவர் தானியேல் வேற வழி, நம்மள வேற வழியா இருக்கலாம், எந்த வழியா இருக்கலாம், படிக்கலாம், வேலை பார்க்கலாம், எதா சிறு எந்த வேலை பண்ணாலுமே அவங்க மற்ற கர்த்தர் அறியாதவங்க கூட, அது எந்த ம-, மதத்துக்காரங்களும் யாரா இருந்தாலும் அவங்க சொல்லுவாங்க, மெய்யாக இந்த நபருடைய தேவனே தேவன் அப்படின்னு ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ பயன்படுத்துவார். நம்ம செய்ய வேண்டியெல்லாம் கர்த்தர் கர்த்தர் நம்ம அர்ப்பணிப்பார். வாழ்க்கை சரிப்படுத்தி கர்த்தருக்கு பிரியமாக வாழ்ந்து முழுமையாக அவருடைய இதுபடி நம்ம வழிகள் கர்த்தருக்கு உபயோகித்து அவர் பிரியமாக தானியேலை போல வாழ்வோமானால் கத்-, கண்டிப்பாக நம்மளையும் தேவன் இந்த பூமியில ஒரு சாட்சியா மாற்றுவார். அநேக ஜனங்கள் ஒரு சாட்சியா மாற்றுவார். எந்தெந்த விஷயம் ஒவ்வொரு எல்லாரும் ஒவ்வொரு விதத்திலும் மாற்றுவார். இந்த பூமியில ஒரு சாட்சியோட வாழ்க்கை நம்ம அர்ப்பணிப்போம், பரலோகத்தை ஆயத்தப்படுத்துவார். அது தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.